கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
சங்கீதம் நூற்றி இருபத்தி ஐந்து ஒன்று. கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். Psalm one twenty-five verse one. Those who trust in the Lord are like Mount Zion, which cannot be shaken but endures forever. அன்பான சகோதர சகோதரிகளே, உங்களுடைய நம்பிக்கை யார் மேல் இருக்கிறது? கர்த்தரை உறுதியாக எந்த சூழ்நிலையிலும் நம்புகிறீர்களா? உங்களுடைய உறுதியான அஸ்திபாரம் கர்த்தர் மேல் போடப்பட்டிருக்கிறதா? அப்படியானால் நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டியதில்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்வார். உங்களை தைரியமாய் திடமாய் நிற்க வைப்பார். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்கும் எங்கள் தேவா, அருமையான ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, ஜம்மு காஷ்மீர் மாநிலத்திலே இன்று நடக்கிற இரண்டாம் கட்ட தேர்தலுக்காக உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். ஆரம்பம் முதல் முடிவு வரை உம்முடைய கரம் எல்லா இடத்தையும் ஆளுகை செய்யட்டும். எந்த இடத்திலும் கலவரங்களும் பிரச்சனைகளும் குழப்பங்களும் வராதபடி மக்கள் அமைதியாக வந்து தாங்கள் விரும்பும் கட்சிகளுக்கு வாக்களிக்க தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்யுங்க. மந்திரமோ தந்திரமோ எந்திரமோ ஒரு பொழுதும் செயல்படாதபடி என் தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்யுங்க. இரக்கம் காட்டுங்க. உமக்கு சித்தமான தலைவர்களை அந்த இடத்துல தேர்ந்தெடுத்து கொடுங்க. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக இந்த தேர்தலை நீங்கள் ஆசீர்வதிச்சு கொடுங்க. உம்முடைய கரம் கூட இருந்து ஒவ்வொருவரையும் வழி நடத்தட்டும். உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரத்துக்குள்ளாய் இந்த ஜெப குறிப்பை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.